Breakup செஞ்சுக்கிட்ட சினிமா இண்டஸ்ட்ரீஸ் கப்பிள்ஸை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அந்த வரிசையில் மூணாவதாக இருக்கிறது அஜித் குமார், ஹீரா ராஜ்குமாருக்கு இவங்களுக்கு இடையிலான பிரேக்கப். இவங்க ரெண்டு பேரும் ஒரு சில படங்களில் நடிக்கும்போது லவ் பண்ணிகிட்டு இருந்திருக்காங்க. ஒரு கட்டத்தில் இந்த காதலை கல்யாணம் வரைக்கும் கொண்டு போகிறதுக்காக ஹீரா ராஜ்குமார் தன்னுடைய வீட்டில் போய் பேசியிருக்காங்க. அப்போ அந்த ஹீரோயின் வீட்டில் அந்த ஹீரோ இன்னும் வளரவே இல்லை, அவர் கூட எதுக்கு லவ் அப்படின்னு சொல்லி பேசவும் இந்த காதல் பிரேக்கப்பில் போய் முடிஞ்சிருக்குது. அடுத்து இரண்டாவதாக சித்தார்த் மற்றும் சமந்தா இவர்களுக்கு இடையிலான பிரேக்கப். இவங்க ரெண்டு பேரும் ஒரு சில வருடங்கள் லவ் பண்ணிகிட்டு இருந்திருக்காங்க. இவங்க லவ் பண்ணிகிட்டு இருக்கும்போது எந்த ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனாலும் சரி, எங்கே வெளில போனாலும் சரி, ஒன்றாவே சேர்ந்து சுற்றிக்கிட்டு இருந்திருக்காங்க. ஒரு கட்டத்தில் சித்தார்த் ஒரு சில ஹீரோயின்களுடைய பழகுவது பிடிக்காத சமந்தா பிரேக்கப் செஞ்சுருக்காங்க. அடுத்து நம்பர் ஒன்ல இருக்கிறது ரக்ஷித் செட்டி அண்டு ராஷ்மிகாவுக்கு இடையிலான பிரேக்கப். இவங்க ரெண்டு பேரும் கன்னட சினிமாவில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்போது லவ் பண்ணிகிட்டு இருந்திருக்காங்க. ஒரு கட்டத்தில் அந்த ஹீரோயின் தெலுங்கில் நல்லா நடித்து பிரபலமானதுக்கப்புறம் அந்த ஹீரோ அதே நிலைமையிலேயே இருக்கிறாரு அப்படிங்கிறதுக்காக அவர் கூட பிரேக்கப் பண்ணிட்டாங்க.